அண்ணா முஞ்சானே ஆறுவரைவா நான் நீட்ரோல் ಅಯ್ಯೋ ಅಕ್ಕ ಏನ್ ಕೇಳ್ತಿದ್ದಿ ಆಕಿ ಪಾರಕ್ಕ ಬರಲ್ಲ ಎಲ್ಲ ಹಾ ಮಾಡಿಲ್ಲ ಕಿ ಪಾರಿ ಆಕಿ ಆರ್ನೂರು ರೂಪಾಯಿ ಕೊಡ್ತೀನಿ ಹೆಣ್ಣಾಳಿಗೆ ಅಂತಂದು ನಾ ಹೇಳ್ದಾರು ಕುತ್ಕೊಂಡ್ ರಾತ್ರಿ ಎಲ್ಲಾ ಮಾತಾಡಿ ಓಸು ಕರ್ಕೊಂಡು ಗಡವಾ ಬೇಸರ ಮಾಡ್ಕೊಬೇಡ ಅಕ್ಕ ನಂಗೂ ಮಯ್ಯಾಗ ಅಕ್ಕ ಸುಖ ಇಲ್ಲ ನಾನು ಇವತ್ತು ಬರುದಿಲ್ಲ ಯವ್ವಾ ನಾ ಬಲ್ಯ ಏನ್ ಹಾಡ್ಬಿಟ್ಟರದ ನೀವು ಲೇ ಕರೆ ಹೇಳ ಸುಖ ಇಲ್ಲ ಸುಖ ಇಲ್ಲ ಏನ ನೀನು ಮಯೂರು ಇಲ್ವಾ ಎಂತ ಮಾತದ್ಯ ಲಕ್ಷ್ಮಕ್ಕ ನಾನು ನಿಮ್ಮ ಹೊಲಕ್ಕೆ ಕಟ್ಟ ಬರ್ಕೇವಾ ನಾ ಬ್ಯಾರ ಹೊಲಕ್ ಕರೆ ಹೇಳಕತ್ತೀನಿ ಅದು ನಿನ್ ಹೊಲದ ಕೆಲಸ ಇದ್ದು ನಾನು ಆಕಿ ಹೊಲಕ್ ಹೋದ್ರೆ ಹೋದೆ ನಾಯಕ ಇಲ್ಲ ಇಲ್ಲ ನನಗ್ ಮಯ್ಯಾಗ ಇಲ್ಲ ಒಂದಿಟ್ಟ ಗೊತ್ತೈತ್ಲೇ ಬಿಡಾಡಿ ಗೊತ್ತಾಯ್ತ ನನಗ ನಿನ ನೀನು ಆಗಿಲ್ಲ ಚಂದ ಹಲ್ಕಿ ಕರ್ಸ ನಿಂತಿದ್ದಿ ಈಗ ಬಂದಿಲ್ಲ ನಾಟಕ ಮಾಡ್ತೇನೆ ನೋಡ ನೀ ಒಪ್ಕೊಂಡಿದಿ ನೀನ ಹೇಳಿದಿ ನನ್ನ ನಾಳೆ ಒಮ್ಮೆ ಹೂವ ನಾವು ನಿನ್ನ ಹೊಲಕ್ಕ ಬರ್ತೀನಿ ಅಂತ ನೀನ ಹೇಳಿ ಆ ಬಗ್ಗೆ ಈ ಮರದಿದ್ದ ವಸ್ತ್ರ ಶಂಕರ್ಕಂಬ ಸರಿ ಹೋತ மோடுக்காந்து நோடா ஆக்கி நூறு ரூபாய் ஜாஸ்தி கொடுத்து நூறா நீ கூட முன்னூறு ஆக்கி கூட ஏழுநூறு நாக்கை நான் அல்லேன் நோடு நானும் அல்லேன் வ நி பூடிசா நன் மகனா ஆறுவரிக் தகனிள உம் யாரில் மத்தியாக்க நீஞ்சூரு அங்கி ஆள் மாடியவன் மாவரது இஷ்ட் தினா லக்மக்கி லக்மக்கி ஏழுநூர் கொடு நூர் கொடு முன்னூர் கொடு அந்த இஸ்க்கொண்டு ஏழுநூறு ரூபாய் கொடுத்தாள் அந்தனா நான் கைகட அது நெல் ஓசுத்தர அய்யா கொடுத்துவாட் நம்ம ஊர் விட்டாடுவாட நான் முகி பார்க்கு நாம கூலினே நான் இங்கு அவ் அர்ஜென்ட் ஐத்தவக்கோடு ஊராக ஏன் நூ அப்பத்த நெரேவ் நோட் நம் பரீ இன்னொன்னு ஆ பாரி சொந்த முரது முலா குந்தர்ஸ்ல எல்லாம் அதுல ஆ பாரித்தி கேத்தீனி இது சரி கேத்தீனி நானே குகிக்குாத்தி குடிசம்பார ிதுகு நின் கி கலா நடி நடி நான்ண்ட் நடிந்தி கேர் நேரலே ஹோகிரி இன்னொன்னே நன் மணி பார்த்திர்ல ஒக்கிங்கு மாத்தீன் அவங்க ஹோட்ரி கம்மிி கொடுத்து நோட் பை தாய் உம் நானும் நோட தா கூட முன்னூறு ரூபாய் என்னாடி கண்டாள் ரூபாய் கொடுத்தா ஆக்கி பார்க்க மாழு ரூபாய் கொடுத்தா ஹோகி நான் கொட்டிக்கு அந்த நோட பாகியா மாத்தாத்தா நானும் அது நோட பாகியக்கரேவா நானும் லிப்ஸ்டிக் தகோ ரீல்ஸ் எடு தினிஸ்டிக் லாலிங்க ரீல்ஸ் நான் அதிர அது ஏனா அந்தாரல்லேனா சின் இன் யார்க்கை அந்த லிப்டிக்குவா இன்ன இன்னும் நம் லக்ஷனோ மாத்தானே கும்பர்தி நோட் வந்துட்டு எண்ணா அய்ய இவ்ரேனா தம்பாடித்தவ் குடிபத்தார மாத்தி லக்ன இல்லல்லி டுபுலி இல்லை கெம் பூத்தி நந்தமூத்தி மங்கே மூத்தி அல்ல கண்ட் ஹோக்க எல்லா ரெடி மாட்டாரு நீ கலக் பார்த்தியா எஸ் தைரியல கரெக்ட் நீக்க எட ஜாஸ்தல் தூர்த்தினா மங்கள மத்த அய்யா என்ன அது ஏன் எல்லாரூல்ஸ் புக் ராகிட்டிட்ட ஆஹ் நீலக்கோடு நூறு ரூபாய் ஜாஸ்தி கொட்டர யார் எல்லாரும் எண்ணூறு ரூபாய் கொட் கண்டு நான் எழுது கொடுத்தீங்க நீங்க நான் நோடல் அவ்வளோ டக் பட்ரு அய்யோ யக்கா ஜிட்யா லக்ஷ்மக்க நான் அய்யா லக்ஷ்மக்கே நீ நீட்டி கடை சசி கடை நம் அல்லவாத் சேர்ந்து அவரு அவ்வளோ அது ஏன் மாதா மாதா நம்ம நீன நீன் நான் நம் கழ நீந்தி அதுக்கு நான் நோடு நீ ஏன் நீ சும்ாரளாட் நோடு ಯವ್ವಾನವಲ್ಯ ಏನ್ ಬಿಡಾಡದ್ರಿಲ್ಲ ನೀವು ಆಕಿ ಹಂಗ್ ಮಾಡ್ತಾಳ ಕೂಲಿ ಕರ್ಕೊಂಡೋಗಿ ಹಿಂಗ್ ಮಾಡ್ತಾಳ ಹಾಗೆ ಕೂಡ ಮುನ್ನೂರು ರೂಪಾಯಿ ಚಿಲ್ಲಿ ಮಳ್ಳಿ ಮುನ್ನೂರು ರೂಪಾಯಿ ನಮಗ ಮುಂಜಾನೆ ಆರೂವರೆಯಿಂದ ಸಂಜೆ ಮುಂದೆ ಆರೂವರೆ ಆರೂವರೆವರೆಗೂ ಕೆಲಸ ಮಾಡ್ಸಂತಾಳ ಲಕ್ಷ್ಮಕ್ಕ ಅಂತಂದ ದಿನಾನು ನಾನು ಮುನ್ನ ಬಂದು ಚಾಡಿ ಹೇಳಿ ಈಗ ಆಕೆ ಒಂದ್ ಎರಡ್ನೂರು ಮುನ್ನೂರು ರೂಪಾಯಿ ಜಾಸ್ತಿ ಕೊಡ್ತೀನಿ ನನ್ನ ಹತ್ತಿಗೆ ನನ್ನನ್ನ ಬುಟ್ಟಕ್ಕೆ ಹತ್ರ ಬಂದು ಪಾಪ ಆಕಿ ಹೌದೇವಾ ಪಾಪದ ಕೈ ಪಿಪಿ ಕೊಟ್ಟಿದ್ರು ಪಿ ಅಂತಿತ್ತು ಈಕಿ ಬಾಯಿಡ್ಲೇನ ിഡ്ബിളി നിന്നുബ്ലി നിമ അപ്പബ്ലി ഖാൻ ഡുബളി ബലി നാക്ബലി ಇವೋ ಇವ ನನ್ನ ಡು ದುಬಿಲಿ ಆಕರ್ಗೇರಿ ಊರ್ ಆಕರ್ಗೇ ನಾನು ನೋಡಿಲಿ ಸ್ಲಿಮ್ಮಾಗಿ ತಡಕ ಬಳ್ಳಿಯಾಗಿ ನಾನು ಬಳ್ಳಿ ನೀನ್ ನೋಡಿ ಹಂಡೆ ಆಗಿ ಹಂಡೆ ನೀಲಿ ಡ್ರಮ್ ಬರ್ತಾವಲ್ಲ ಮಾರಕ ಹಂಗಾಗಿದೀವ ನನ್ನನ್ನ ನೀಲಿ ಡ್ರಮ್ ಅಂತ ಹೇಳಿ ನಿಮ್ಮ ಅಪ್ಪನ ಕೂಡ ನೀನ್ ಹಾಕಿ ದುಡ್ಡು ನನಗ ಹತ್ತ ಹೋಗ್ಬೇಕು ಆನೆ ಮರೀ ನಮ್ಮನೆ ಇದ್ರೆ ನಾನೇ ದುಡ್ಡು ಹಾಕ್ತಿದ್ದಿಲ್ಲ ನನಗಂತ ಕರ್ಮಾನು ಇಲ್ಲ ಮತ್ತೆ ನೀ ದುಡ್ಡು ಹಾಕಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಮತ್ತೆ ಯಾಕ್ಲಿ

பாப்பா ஏல்ல நான் இன தனசி ரூபாய் கொட்டலா சா நம்பிக்கோஹ நம்பிக்கோஹ் நானும் ஒன் முல்லா எது எல்லா தயாரி மாட்டுக்கீவி மோச மாசேக்கே இன்னொன்னு ஒடகட்டிணா ி டுபாடா நீடமத்தியாடாட நன்கை ஏன் மத்தாடே நான் டுபி ஒட் ஆனி சரி சரி நோடா நோடாக்கி நானும் ீவத் நான் லக்ஷன நம்பிக்கை yeah. நீ yeah. ಸ್ನೇಹಿತರಲ್ಲ ನೀವು ನಿಮ್ಮ ನಿನ್ನಮ್ಮೆ ಆಜು ಬಾಜುದಾರಂತೆ ಏನ್ರ ನಿಮ್ಮ ನಿಮ್ಮ ನೀ ಬರ್ರಲ್ಲ ನೀವು ಹೇಳ್ತೀನಿ ನಿಮಗ ನನ್ನ ಮನೆ ಹತ್ರ ಬರ್ರಿ ನೀವು ನನ್ನ ಮನೆ ಮುಂದೆ ಯಾವ್ದ ಕಾಣಕ್ಕ ನಾನು ಹೊಲ ಕಾಲಿಡ್ಬೇಡ್ರಿ ಅದು ಹೆಂಗ್ ನೀವು ಕೆಲಸ ಮಾಡ್ತೀರಾ ಮಾಡ್ರಿ ಓಸರು ನಾನು ನೋಡ್ತೀನಿ ಯವ ಲಕ್ಷ್ಮಗ್ಗ ನಾನು ಹೂ ಅಂದಿದ್ ಬಿಡ ಯವ ನನ್ ಸೊಂಟು ಯವ ಎತ್ತ ಎಕ್ಕ ಲಕ್ಷ್ಮಗ್ಗ ಹೆಂಗ ಒತ್ತ ಒದ್ದೆ ಯವ ಎದ್ದಳಕ್ ಬರುವಲ್ದ ಯವ ಎತ್ತ ಲಕ್ಷ್ಮಗ್ಗ